மேம்படுத்திக்க முடியும். அது ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்புல இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஏன்னா இதுல வந்து
சத்சங்கம் தனி கிளாஸ் தனி கிளாஸ் வைக்கிறீங்களா? இல்ல இதான் இந்த கிளாஸ் தானா?
இல்லை, அது வந்து நான் தீட்சைங்கிறது வேற. அது விருப்பம் உள்ளவங்க என்கிட்ட வாங்கிக்கலாம், நேர நேரம் வந்து வாங்கிக்கலாம், இல்லாட்டி வேற வகை வகையில வாங்கிக்கலாம். அது வேற. இங்க வந்து இது இந்த வகுப்புக்கு நான் வந்து கட்டணம் எதுவும் வைக்கல. இது வந்து சொல்லப்போனா அந்த நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை மேம்படுத்திக்கிறதுக்கு எல்லாரும் தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக பண்றதுதான்.
சரி.
நீங்க இறைவழி மருத்துவங்கிறது இது வேற. இது அந்த தீட்சைங்கிற முறை அவங்க உண்மையில அந்த தேடல் வந்தவங்களுக்கு தானே கிடைக்கும். இல்லாட்டி அது இந்த முறையில என் மூலமா அவங்க எளிமையாகவும் பெற முடியும்.
சரிங்க.
ஆ இல்ல, சத்சங்கம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, நமக்குள்ள இறையை உணர்ந்தவங்க தனக்குள்ள பேசிக்கிறது, அதை மேம்படுத்திக்கிறது. இறையை உணர்ந்தவங்க தனக்குள்ளதான் அந்த இறைத்தன்மை இருக்கு, எல்லாத்துக்குள்ளும் இருக்கு, இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே அந்த இறை ஆற்றலால தான் இயக்கப்படுது அப்படிங்கிற உணர்ந்தவங்க அது தங்களுக்குள்ள வந்து தங்களுடைய தகுதியை மேம்படுத்திக்கிறதுக்காக பேசக்கூடிய ஒரு உரையாடல் நிகழ்த்துறது, கருத்து ப பரிமாற்றம் செஞ்சுக்கிறது தான். அதுதான் சத் சங்கம் சொல்லுவாங்க. இல்ல இல்ல பன்னெண்டு ஆண்டுகள் ஏன் சொன்னங்கிறது உங்களுக்கு என்னுடைய பிராக்டிக்கல் ப்ராப்ளம் அது. ஆஹ் இல்ல இல்ல அது என்கிட்ட தீட்சை ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் தீட்சை கொடுக்க ஆரம்பிச்சுட்டேன். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஆஹ் வாங்கினவங்க எல்லாருமே வந்து ஆற்றலோட ஒன்று கலக்கணும், இறைநிலை அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஆனா இதுல கிடைக்கக்கூடிய சித்துக்கள் இருக்கு பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு மருத்துவம் அல்லது வேற எத்தனையோ வகையான சித்துக்கள் நமக்கு வந்து அது கிடைக்கும். அதோட நின்று போயிடுறாங்க. அதை தாண்டி அவங்க வந்து தனக்குள்ள இருக்கிற இரையாற்றலோட இன்னும் நெருக்கமா பழகிறது, தன்னை மே மேம்படுத்திக்கிறது நிலைக்கு வர்றதில்லை நிறைய பேர். அது இப்ப நல்ல உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மருத்துவர்கள் நிலையில எனக்கு இந்த மருத்துவம் சித்தியாயிருக்கு. இதனால இந்த என்கிட்ட தீட்சை எடுத்துக்கிறவங்களுக்கு அது சாத்தியமாகும். அடுத்த வினாடி அவங்களுக்கு அடு அவங்களும் அடுத்தவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், சுகப்படுத்த முடியும். அதை வந்து நான் பணம் வாங்கிட்டு தான் செய்யறேன். அதே மாதிரி மற்றவங்களும் பணம் வாங்கிட்டு தான் செய்யறாங்க. அது அது போதும் அப்படின்னு நினைச்சிடறாங்க. வருமானத்துக்கான வழியா இது பார்க்கறதுக்கு சரியான முறை இல்லை. இது தன்னை மேம்படுத்திக்கிறதுக்காக, தனக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையோட இணைவதற்கு, இந்த இந்த பிரபஞ்சத்துல எல்லா எல்லாத்தோடையும் நம்ம இணைகிறது அப்படிங்கிற அந்த ஒரு அந்த சாகா கலைன்னு சொல்லுவாங்க. அதை அதை நோக்கிய ஒரு பயணம் அது. அதை நோக்கி எல்லாரும் வரணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த பன்னெண்டு ஆண்டுகள் சொல்றது. இது கட்டாயம் கிடையாது. நீங்க டெய்லி அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவை என்னை கட்டாயம் பார்க்கணுங்கிறதான் கிடையாது. அதுக்கான வாய்ப்பு இருக்கு, உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு வழி இருக்கு. நீங்க எப்ப வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம கலந்து பேசுவோம். அதே மாதிரி நமக்கு ஒரு குழு உருவாக்கி நம்மளுக்குள்ள பேசிக்கிடுவோம், நம்ம மேம்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை உருவாக்குறது.
ஏன்னா தேங்கி போயிடக்கூடாது, நானும் தேங்கிடக்கூடாது, மற்றவங்களும் தேங்கக்கூடாது. தொடர்ந்து அந்த நம்மளுடைய இறையை நோக்கிய பயணம், ஆன்மீக பயணம் சரியா சீராகவும் சரியாகவும் இருக்கணும். என்னையும் நான் சரி பண்ணிக்கணும், மற்றவங்களையும் நான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த சத்சங்கத்தை பற்றி வச்சிருக்காரு. சரியா வந்து ஆ வேற யாராவது கேட்கணுமா?
ம். ஹலோ. ஆ சார்.
ஆ சொல்லுங்க.
சார் இப்ப வந்து ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பீச்ச கேட்டதுனால அவருடைய இதுல இருந்தே கொஞ்சம் கேள்விகள் வருது.
ஆ, நல்லா சொல்லுங்க.
அவர் அது என்ன சொல்றேன்னா, நமக்கு வந்து இறை வாக்குகள் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கு. நம்ம வந்து மனம் தான் அத வந்து ஏத்துக்காம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இறை வாக்குகள் வந்து அத எப்படி அத அத பத்தி எப்படி சார்?
அடையாளப்படுத்துறதுங்க கேக்குறீங்க. அதாவது மனம் சொல்றோம்ல, மனம்ங்கிறது படிப்பறிவு அல்லது அனுபவ அறிவோடு சம்பந்தப்பட்டது. அவர் சொல்ற இறை வாக்கு அல்லது இறை ஞானங்கள் அப்படிங்கிறது வந்து இயல்பா நமக்குள்ள ஒரு தோன்றது. ஒரு விஷயங்கள் நடக்கும்போது, இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு எண்ணம் நமக்குள்ள தோன்றும். அந்த எண்ணங்கள் ஏன் தோன்றியது, அது எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணோம்னு வச்சுங்களேன், நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிற முடியும். அதனுடைய பின்னணி நம்ம அது தொடர்ந்து போக முடியும். இதை நான் இப்ப சொன்னேன்னா ஒரு குழப்பத்தை உண்டாக்கிடும் அப்படிங்கிறதுனாலதான் அதை பத்தி அதிகமா பேசுறது இல்லை. அந்த அது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு, அது இப்ப சரியா அது சொல்றேன். ஒரு நாள் நான் பைக்ல வந்துகிட்டு இருக்கேன். என் மனசுல இனிமே யாருக்கும் ட்ரீட்மெண்டே கொடுக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. ஏன் இந்த மாதிரி தோணுது? நம்ம இன்னைக்கு நல்லா தான் வருமானம் வந்துச்சு, நல்லா தான் இருந்தோம், ஏன் இந்த மாதிரி தோணுது அப்படின்னு எனக்கு நினைப்பு வருது. அது அந்த எண்ணம் வந்து அதிகமாகிட்டே போகுது. என்னால அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. அப்புறம் நான் முடிவு பண்ணேன், இந்த இந்த ரெண்டாவது மூணாவது போஸ்ட் மார்ட்டத்தை தாண்டறதுக்குள்ள எனக்கு இதுக்கான பதில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவு பண்ணேன். எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. எடுத்து பார்த்தா எங்க அப்பா அடிக்கிறாரு. நான் எப்போ என்னப்பா கேட்கறதுக்கு பதிலா எதுக்காக அடிச்சிங்கப்பா அப்படின்னு கேட்டேன். நான் அவரு என்ன நினைச்சாரு தெரியல, நான் உனக்கு அடிக்கல, என் தம்பிக்கு பேரை சொல்லி அவனுக்கு அடிச்சதா சொன்னாரு. அப்புறம் சரி எனக்கு எப்படி வந்துச்சு, பரவாயில்ல, என்ன விஷயம்னு கேட்டேன். இல்ல, நான் வந்துகிட்டு இருந்த கார் பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்னை தவிர எல்லாருக்கும் அடிபட்டிருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப அப்பதான் உணர்ந்தேன், சரி இந்த நிகழ்வு நடக்க போகுதுங்கிறத நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை உணர்ந்திருக்கு. அப்ப அது அதுக்கு ம அதுக்கும் மனதுக்கு ஏற்பட்ட போராட்டம் தான் இந்த மாதிரி ச சலனம் நமக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறத உணர முடிஞ்சுச்சு.
அது அந்த நிகழ்வுல நம்ம எடுத்த முயற்சி தான் அவருக்கு அவருக்கு மட்டும் அடிபடாம தப்பிச்சு அப்படிங்கிறது வந்து பற்றி சொல்லி அவர் சொன்னது அப்படின்னு நினைச்சேன். இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் இது வந்து இயல்பா நடக்கும். நிறைய தடவை நம்ம ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருப்போம். அது தொடர்புள்ளவங்க நமக்கு அடுத்த வினாடி நம்மளுக்கு கால் நம்மளை தொடர்பு கொள்வாங்க. அப்ப இந்த நம்மளுடைய நமக்குள்ள இருக்க அந்த ஆஹ் மனத்துக்கு வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, கற்றது கை மண் அளவுன்னு சொல்லுவாங்க, கல்லாதது உல உலகளவுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மனமும் படிப்பறிவும் கை மண் அளவு தான் இருக்கு. ஆனா இந்த இதை கைவிட்ட பிறகுதான் அந்த கையை விரிச்சு வெளியில நம்ம தேடும் போதுதான், அதை வெளியில பிரபஞ்சத்துல நம்ம தேடும் போதுதான் உலகளவில் உள்ள அந்த இறைஞானங்கள் நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து இறைஞானங்கள் சொல்லுவாங்க. நம்ம படிப்பறிவை வச்சு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாம நமக்குள்ள அந்த உதிக்கக்கூடிய இயல்பான அந்த ஒரு மென்மையான ஒரு உணர்வு நமக்கு தட்டும். அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதை கவனிக்கும் போது செயல்படும் போதுதான் உங்களுக்கு அந்த இறைஞானங்களோட பழக முடியும், அதை மேம்படுத்த முடியும். அந்த பழக்கம் இது பழக பழகத்தான் வரும். நம்ம எடுத்த உடனே நம்ம சொல்ல முடியாது, அது பழக பழக வரும். ஆஹ் நான் சொன்ன புரிஞ்சா ஜெபர்?
ஆ புரிஞ்சுது சார், புரிஞ்சுது. ம்.
ம். பிரீதா, உங்களுக்கு எதுவும் கேள்வி இருக்கா?
இனிய காலை வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அற்புதமா இருந்தது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. நான் எப்படி இதெல்லாம் என்ன கேட்கணும்னு நினைச்சேனோ அதெல்லாம் நிறைய கேட்டுட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது சார். கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. நீங்க சொல்றது அந்த விழிப்புணர்வுங்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த மையம்ங்கிற விஷயமா இருக்கட்டும், இன்னும் நீங்க தினைக்கும் உள்ள செஷன்ல வித்தியாச வித்தியாசமா அதை சொல்றீங்க. அதை கேட்கறதுக்குன்னே சீக்கிரம் வரக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கேன் நான். ரொம்ப அற்புதமா இருக்கு சார்.
ம், நல்லதுமா.
நிறைய ஷேர் பண்ணுங்க சார். இந்த மாதிரியான விழிப்புணர்வை பத்தின எப்படி நம்ம வந்து எப்போதுமே இந்த நிலையில இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னும் நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அழகா சொல்றீங்க.
ம், நல்லதுமா.
நன்றி.
நம்ம எப்போதுமே இந்த நிலையில இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவை. நம்மளுடைய தேவையை ஒவ்வொரு வினாடியும் நம்ம வந்து வாழும்போது நம்மளுடைய மையத்திலிருந்து தான் வாழணும். ஆனா அது நீண்ட காலமா நம்ம அந்த மையத்திலிருந்து விலகி இருக்கோம். இப்ப திரும்ப அதுக்குள்ள போறது வந்து ஆஹ் இயல்பாவே நடக்கும். நம்ம அந்த அந்த நினைவுக்குள்ள வந்துட்டோம்ல, நம்ம நம்மளுடைய தேவையை உணர்ந்துட்டோம், நமக்குள்ள இருக்கிற அந்த இறை தன்மையை உணர்ந்துட்டோம் அப்படின்னாவே அது இயல்பா நம்மளை அந்த நிகழ்காலத்தை கொண்டு போயிடும்.
பழக பழக அது சிறப்பாயிரும். நம்ம இதை பற்றிய ஒரு சூழல் வரும்போது அந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் எதையுமே தயார் நிலையில் இல்லாம விழிப்புணர்வோட சந்திக்க கத்துக்கணும். தயார் நிலையில இருந்தோம்னா நம்ம படிப்பறிவும் அனுபவ அறிவும் தான் செயல்படும். விழிப்புணர்வுங்கிறது வந்து அந்த வினாடிகள்ல நம்ம வந்து முழுமையா ஆஹ் அந்த சூழலை வந்து நம்ம கவனிக்கிறது, அது அதுக்கு ஏற்றாற்போல் செயல்படுவது. இது பழக பழக வரும், சீக்கிரமா வந்துடும் எல்லாருக்கும்.
நன்றிங்க சார். நன்றிங்க.
நல்லதுமா.
இன்னும் இன்னும் நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க சார். நீங்க சொல்ற விஷயங்கள் ரொம்ப கேட்க கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி, நன்றி.
ஆஹ் நல்லதுமா.
ஆ. வணக்கம் சார். அதே மாரி தினமும் வந்து அந்த பயிற்சி அந்த மெடிடேஷன் முடிஞ்ச உடனே ஒரு சில விஷயங்கள் இறைய பத்தி கொஞ்சம் அறிமுகம். உங்களுக்கு கொஞ்சம் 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 சொன்னா கொஞ்சம் நல்லாருக்கும்.
நல்லதுங்க. ஆனா எல்லாருக்கும் நேரம் கிடைக்கிறது கிடையாது.
ம்.
ஆஹ் அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம வச்சுக்கிறோம்.
ம். இல்ல ஒரு
ஞாயிற்றுக்கிழமை இப்பவே கூட இன்னைக்கு அதிக நேரம் எடுத்துக்கிட்டோம். ஆஹ் இவ்வளவு நேரம் எல்லாருக்கும் ஒத்து வர முடியுமான்னு தெரியல.
ஓகே. சரி, சரி.
ஒரு அதிகபட்சம் நான் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடத்துக்கு முடிச்சிடலாம்னு நினைச்சேன்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நிறைய நேரம் ஆயிடுச்சு.
ஓகே. அப்ப அப்ப சார் முடிச்சுக்கலாம் சார். அப்ப நான் அடுத்தடுத்த வாரங்கள்ல நம்ம பண்ணிக்கலாம் சார்.
அடுத்தடுத்த வாரங்கள்ல நம்ம செய்யலாம். ஏதாவது சந்தேகங்கள் மற்ற விஷயங்கள் இருந்தால் நம்ம, அதாவது இந்த குழுவுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பே- பேசுவோம்.
ஆ.
அதை பர்சனல் லைஃப்ல எதுவும் தேவைனாலும் அந்த எப்ப வேணாலும் என்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம்.
ம். எனக்கு கேள்விகள் இருந்துச்சு. சரி நான் கேள்வி கேட்கவும் மத்தவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் சரி இந்த பொதுவான
இல்லை இல்லை நல்லது. நீங்க கேட்ட கேள்விகள் நல்லதுதான். எல்லாரையும் வந்து கேள்வி கேட்க தூண்டணும், எல்லாருமே பங்கெடுத்துக்கணும்.
ம். ம். சரி, சரி. கண்டிப்பா. Okay sir.
நல்லதுங்க.
முடிச்சுன்னா முடிச்சுக்கலாம். நிறைய பேருக்கு டைம் இல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
Okay, okay. நன்றி சார். அடுத்தடுத்த வாரங்கள்ல Okay sir.
இல்ல சொல்லுங்க, என்ன விஷயம்? வேற எதுவும் கேட்கணுமா? ஆஹ் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நாளை அடுத்து நாளை காலையில இறையுடன் ஒன்று கூடல்ல ஒன்று கலப்போம். நன்றி, வணக்கம்.
அப்லோட் பண்ணிருங்க. நல்லா இருக்கு.
நன்றிமா, நன்றிமா.
நன்றிங்க சார்.